வடலூர் பெருவெளி பொதுவெளியாக தொடர வேண்டும் என்று கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அந்த இடத்தில் அமைக்காமல் மாற்று இடத்தில் அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினரின் எதிர்ப்பை மீறி அந்த இடத்தில் பன்னாட்டு மையம் அமைக்க துடிப்பது வள்ளலாரின் பெருமையையும் செல்வாக்கையும் குறைக்கும் செயல் என்றும் அவர் சாடியுள்ளார் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரால் வடலூரில் அமைக்கப்பட்ட சத்திய ஞானசபையின் பெருவெளியின் அமைப்பை சிதைத்துவிடக்கூடாது என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில் அங்கு வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்கும் முயற்சியில் தமிழக அரசு தொடர்ந்து ஈடுபடுவது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார் வள்ளலார் தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கிய ஓர் அமைப்பை குறுகிய பார்வையுடன் செயல்பட்டு சிதைக்க தமிழக அரசு முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் கடலூர் மாவட்டம் மருதூரில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்த வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் அவரது காலத்திலேயே ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வடலூரில் சத்திய ஞானசபையை அமைத்தார் அதற்காக அப்பகுதியில் உள்ள மக்களிடமிருந்து ஆறு ஏக்கர் நிலங்களை கொடையாகப் பெற்றார் அவ்வாறு பெறப்பட்ட நிலத்தில் தென்கோடியில் சத்திய ஞானசபை தருமசாலை ஒளித்திருக்கோயில் ஆகியவற்றை அமைத்த வள்ளலார் மீதமுள்ள இடத்தை அவரை பின்பற்றும் பக்தர்கள் கூடுவதற்கான பெருவழியாக பயன்படுத்தினார் என் கோணவடிவில் அமைக்கப்பட்ட ஒளி கோயிலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தைப்பூச நாளில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி ஏழு திரைகளை விலக்கிக் காட்டப்படும் போது எழுபது ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவில் உள்ள பெருவெளியில் கூடியுள்ள பக்தர்கள் எந்த தடையுமில்லாமல் பார்க்க வேண்டும் என்பதுதான் அருட்பிரகாச வள்ளலாரின் நோக்கமாகும் ஒளிக்கோயிலின் தீப ஒளியை பக்தர்கள் வழிபடுவதற்காக உருவாக்கப்பட்ட பெருவெளியில்தான் இப்போது வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது வள்ளலாரை பின்பற்றுவோரும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினரும் இம்முடிவை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர் ஆனாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் பன்னாட்டு மையத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு தீவிரப்படுத்தி வருகிறது அதற்கான ஒப்பந்த புள்ளிகளும் கோரப்பட்டிருக்கின்றன இது வள்ளலாரின் பெருமையையும் செல்வாக்கையும் குறைக்கும் செயலாகும் வள்ளலாருக்கு பன்னாட்டு மையம் அமைப்பது வரவேற்கப்பட வேண்டிய திட்டம் என்பதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை ஆனால் அதை பக்தர்கள் கூடுவதற்கான பெருவழியில் அமைப்பதைத்தான் வள்ளலாரை பின்பற்றுபவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தைப்பூச நாளில் வடலூரில் வள்ளலார் ஜோதி தரிசனத்தை காண்பதற்காக பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான பக்தர்கள் கூடுவார்கள் ஆனாலும் அனைவரும் எந்த சிக்கலும் இடையூறும் இல்லாமல் ஜோதி தரிசனம் கண்டு செல்வதற்கு காரணம் அந்த அகண்ட பெருவழிதான் அப்பெருவழியை ஆக்கிரமித்து பன்னாட்டு மையம் அமைக்கப்பட்டால் ஜோதி தரிசனம் காண வரும் பக்தர்கள் நிற்கவே இடமிருக்காது அதனால் மிகப்பெரிய அளவில் நெரிசல் ஏற்படும் அத்தகைய நிலை தொடர்ந்தால் அடுத்த சில ஆண்டுகளில் தைப்பூசத்திற்காக வடலூர் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்துவிடும் அடுத்த சில ஆண்டுகளில் வடலூர் சத்திய ஞானசபை அதன் புலிவை இழந்துவிடும் அதைத்தான் வள்ளலாருக்கு செய்யும் சேவையாக நினைக்கிறதா என்பதை அரசு விளக்க வேண்டும் வடலூரில் பார்வதிபுரம் என்ற இடத்தில் சத்திய ஞானசபையை வள்ளலார் அமைத்ததன் பின்னணியில் அவரது தொலைநோக்கு பார்வை இருந்தது வள்ளலார் பிறந்த மருதூர் அவர் தங்கியிருந்து நிர்வாகம் செய்த கருங்குழி அவர் சித்தி அடைந்த மேட்டுக்குப்பம் ஆகியவை சத்திய ஞான சபையிலிருந்து வெவ்வேறு திசைகளில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன இதற்கு காரணம் எதிர்காலத்தில் சத்திய ஞான சபைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது சபையின் எல்லையை விரிவாக்கம் செய்ய வேண்டியிருக்கும் அப்போது தம்முடன் தொடர்புடைய மருதூர் கருங்குழி மேட்டுக்குப்பம் ஆகிய பகுதிகள் வரை சபையை விரிவுபடுத்தலாம் என்ற தொலைநோக்கு பார்வை அவருக்கு இருந்தது வள்ளலார் பண்பாட்டு மையத்தை மேட்டுக்குப்பம் கருங்குழி மருதூர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்க தமிழக அரசு தீர்மானித்திருந்தால் வள்ளலாருக்கு இருந்த தொலைநோக்கு பார்வை அரசுக்கும் இருப்பதாக உணர்ந்து கொள்ள முடியும் ஆனால் அரசுக்கு அத்தகைய தொலைநோக்கு பார்வை எதுவும் இருப்பதாக தெரியவில்லை சத்திய ஞான சபைக்கு எதிரில் நிலக்கரி சுரங்கம் இருந்து மூடப்பட்ட நிலம் கடலூர் சாலை கும்பகோணம் சாலை சேத்தியாத்தோப்பு சாலை விருத்தாச்சலம் சாலை ஆகிய இடங்களில் மிக அதிக பரப்பில் நிலங்கள் உள்ளன என்பதால் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை இன்னும் கூடுதல் வசதிகளுடன் கூடுதல் பரப்பில் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்